ஹோம திரவியங்கள் என்பது எல்லா ஹோமங்களும் பயன்படுத்தப்படும் ஒரு மூலிகை பொருளாகும். இவை நூற்றி எட்டு மூலிகைகள் சேர்ந்த கலவையாகும். கணபதி ஹோமம், லக்ஷ்மி பூஜை, நவரத்ன பூஜை, ஆயுஷ் ஹோமம், மிருதுஞ்சன் ஹோமம், தன்வந்திரி ஹோமம், பூமி பூஜை இது போன்ற பல ஹோமங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. இந்த சாம்பிராணி கப்பை நீங்கள் உங்கள் வீடு மற்றும் வியாபாரத்தில் தினமும் பயன்படுத்துவதன் மூலம் தினமும் இந்த பூஜைகள் செய்த பலனை பெறுவீர்கள். மேலும் இந்த மூலிகை கப் சாம்பிராணி உங்கள் வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாடுகளை நீக்கும் சக்தி பெற்றது. மேலும் ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் கொடுத்து நூறு எண்ணிக்கை மூலிகை கப் சாம்பிராணி வாங்கும் பொழுது இரநூறு கிராம் பஞ்சகாவிய அகர்பத்தி, இரநூறு கிராம் கோன் சாம்பிராணி இலவசமாக கிடைக்கும். இந்த ஆஃபர் இன்று ஒரு நாள் மட்டுமே. இது போன்ற மூலிகை பொருட்களை வாங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது போன்ற வீடியோக்கள் நான் வந்து அப்லோட் பண்ணும்போது ரெகுலராக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.